நாங்கள் லைவ் வராதுக்கும் வீடியோ போடாததுக்கும் நிறைய பேர் எங்களுக்கு வந்து பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வீடியோ கீழேயே லைவ் கீழே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப ஆக்சுவலாக எங்கள் பாப்பாவுக்கு வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ்லாம் காட்டுச்சு. நாங்கள் அதை வந்து இக்னோர் பண்ணணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனோம். பாப்பாவை ஆப்ரேஷன் தேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க. அது எங்களால் உண்மையிலேயுமே சாரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sanasavi YouTube channel. First of all வந்து எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்ன அப்படின்னா, ஒரு 4 நாள் நாங்கள் லைவ் வராதுக்கும் வீடியோ போடாததுக்கும் நிறைய பேர் எங்களுக்கு வந்து பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வீடியோ கீழேயே லைவ் கீழே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப என்ன சொல்கிறது, நாங்கள் ஒரு மாதம் அப்புறம் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா நாங்கள் போட்டிருக்கோம் லைவு. சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வர்றாங்க அப்படின்னு தான் நினச்சோம். நான் சத்தியமாக அப்படி கிடையாது. நிறைய பேர் எங்களை வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கே ரொம்ப thanks friends. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து Appendix ஆப்ரேஷன் தான் நடந்துச்சு. ஸோ அதை பற்றி நாங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் அதை என்ன சொல்கிறது சொல்லி எங்கள் மனசையும் நாங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி இப்போ தான் கொஞ்சம் ஹீல் ஆகிட்டு வரோம். இருந்தாலும் கூட கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம மக்களுக்கு சொல்லணும் சில விஷயங்கள். இந்த வீடியோ வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்காக கிடையாது. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து சிலவங்க வந்து இப்படி இருந்தால் அப்படி ஆகும், அப்படி இருந்தால் அப்படி ஆகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது கிடையாது. இது எங்களோட ரியல் லைஃப்பில் எங்களுக்கு நடந்த சில விஷயங்கள் தான் நாங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறோம். பேரண்ட்ஸ் வந்து இதை ரொம்ப அசால்ட்டாக எடுக்காதீங்க இந்த அப்படின்றதுக்காக தான் நாங்கள் சொல்ல வரோம் சில விஷயங்கள். ஏன்னா அதை வந்து இது இல்லை அது இல்லை அப்படின்ட்டு மாற்றி மாற்றி அதை இக்னோர் பண்ணி போயிட்டே இருந்தோம். அந்த இது எதையுமே நீங்கள் இக்னோர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக எங்கள் பாப்பாவுக்கு வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ்லாம் காட்டுச்சு. நாங்கள் அதை வந்து இக்னோர் பண்ணணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனோம். சரி வயிறு வலி இருக்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனோம். அவங்க வந்து ஒரு சிரப் எழுதி கொடுப்பாங்க. அதை குடித்தா அப்பேவும் கொஞ்ச நேரத்தில் செட்டில் ஆயிரும். இல்லை 2 நாள் எடுக்கும். ஆனால் சூப்பராக எந்த பிரச்சனையும் இல்லாமல் செட்டில் ஆயிரும். ஸோ நாங்கள் என்ன நினச்சோம், சரி ஓகே டைஜஸ்ட் ஆகிருக்காது, வாமிட்டிங் சென்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சிரப் எழுதி கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் ஏதாச்சும் ஒரு டைஜஸ்ட் ஆகிருக்காம ஏதாச்சும் அந்த மாதிரி ஏதாவது பொருள் சாப்பிட்ருப்பாங்க, குழந்தை இல்லையா, நாங்கள் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் இக்னோர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மெயினாக போடுறோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி இக்னோர் பண்ணல, 2 இயர்ஸாக எங்களுக்கு தெரியாமையே போயிட்டு இருந்துச்சு. அதுதான் உண்மையில நாங்கள் பண்ண பெரிய ஒரு தப்பு.
ஆக்சுவலாக அந்த தப்பை வந்து நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தாச்சு, அதுலேயுமே எதுவுமே ஆகலை அப்படின்றனால நாங்கள் என்ன பண்ணணும், ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக சிடி ஸ்கேன் அப்பா பண்ணோம்.
ம்.
சிடி ஸ்கேன் பண்ணோம். அந்த 2 இயர்ஸ்க்கு முன்னாடி சிடி ஸ்கேன் பண்ணோம்.
போன வருஷம் தான் பண்ணோம்.
போன வருஷமாக பண்ணோம். ஓகே, ஒரு வருஷம் முன்னாடி அப்படி பண்ணோம்.
ம்.
அப்போ வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஐயோ பாப்பா ஏன் வயிறு வலின்னு சொல்லிட்டே இருக்காங்க, வயிற்றுக்குள்ளே ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த Appendix அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு வருமா அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒன்று இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது இல்லைன்னொடனே இன்னும் எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இன்னும் எங்களுக்கு ஃப்ரீ ஆச்சு. ஏன்னா ஒருவேளை அந்த டைம்ல ரொம்ப சின்னதாக கூட இருந்திருக்கலாம், அது வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
அது என்னன்னு எங்களுக்கு இன்னுமே தெரியல. ஸோ இல்லை அப்படின்ற மாதிரியே போயாச்சு. அப்புறம் இடையிலலாம் வயிறு வலிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு சிலவங்க சொல்லுவாங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதும் இல்லாமல் மந்திரிக்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. நாங்கள் அதையும் பண்ணிட்டோம். அப்புறம் தொக்கை எடுக்க கூப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு சத்தியமாக அதில் நம்பிக்கையே கிடையாது இந்த தொக்கை எடுக்கிறது அப்படின்லாம். அதுவுமே பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் அது இல்லை, அந்த வயிறு வலியே இல்லை, நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி சிம்டம்ஸ் காட்டியிருக்கு அப்படின்றது தான் நீங்கள் கண்டிப்பாக தெரிய வேண்டிய விஷயம். எப்படி அப்படின்னா, பாப்பா வந்து நான் குளிக்க வைக்கும் போதெல்லாம் பாப்பா வந்து நான் சோப்பு போடும்போது இந்த வயிறுக்கெல்லாம் போடும்போது கத்துவாங்க. அப்போ நான் என்ன நினச்சேம்மா வலிக்குதுமான்னு சொல்லுவாங்க. நான் என்ன நினச்சேன்னா, சரி குழந்தைகளோட உடம்பு வந்து ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ நம்ம ஒரு பெரிய சோப்பு, அந்த பெரிய சோப்பு வச்சு போடும்போது என்ன உடம்புக்கு போடும்போது என்ன ஆகும்னா உடம்பு வலிக்குமே அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து நான் மெதுவாகவே போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எங்கள் அத்தை வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் போகும்போது இந்த ஸ்கர்ட்டெல்லாம் போட்டு விடுவாங்க. அந்த ஸ்கர்ட் போடும்போது அந்த லைட்டாக அந்த சைடு இருக்கும்போது அந்த பாப்பா வலிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த அளவுக்கு யோசிக்காமல் அந்த வயிறு வலி தான் ஓகே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே குழந்தை வந்து சும்மா ஏதோ ஒன்று தொட்டா வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னே இது பண்ணோம். உடம்புல தொட்டா வலிக்கும் இல்லையா, குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்ற மாதிரி.
ஆக்சுவலா வந்து அந்த Appendix வலி வந்து எப்படி வலிக்கும் அப்படின்னா, நம்ம அடிச்சா ஒரு வலி வரும், அந்த மாதிரி வலிக்காது. சுருக்குன்னு அதை நம்ம இப்படி ஒரு வெம்பு வெம்புவோம். அதே மாதிரி தான் இவங்க சவி வந்து குளிச்சு விட்றப்பையும் அந்த மாதிரி வெம்பி இருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி அம்மா ட்ரெஸ் போடுறப்பையும் அந்த மாதிரி வெம்பி இருக்கு. சுருக்குன்னு ஒரு வலி வலிக்கும். சும்மா சாதாரணமா அந்த அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. நறுக்குன்னு கிள்ளினோம்னா எப்படி ஒரு வலி வலிக்குமோ அந்த மாதிரி வலி வலிச்சிருக்கு.
இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, எங்களுக்கு Appendix பற்றி அவேர்னஸே கிடையாது.
கிடையாது.
அப்போது நாங்கள் என்ன நினைப்போம், ஸ்கேன்லேயே ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு டாப்பிக்கவே நாங்கள் மறந்துட்டோம். அப்போ இந்த வயிற்றுல இப்படி இருக்குது அப்படின்லாம் எங்களுக்கு என்ன வயிறு வலின்னு சொல்கிறதும் இல்லை பாப்பா, அவ்வளோதான் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு அப்படின்றத நாங்கள் நினச்சோம். ஆனால் இதெல்லாமே ஒரு சிம்டம்ஸ். வயிறு வந்து அந்த ரைட் சைடு அப்டமனில் வந்து அமுக்கும் போது வலிக்கும் பாப்பாவுக்கு.
Right side. ம்.
அப்புறம் இது வந்து சரி ஓகே இது நார்மல் தானே அப்படின்னு நாங்கள் போனோம். இது ஒரு சிம்டம், இது ஒரு சிம்டம்ஸ் வந்துச்சு. சாரி, இந்த சிம்டம்ஸ் இல்லை, இந்த Appendix எதனால் வந்துச்சு அப்படின்றது எங்களுக்கு அப்போல்லாம் நாங்கள் யோசிக்கலை, ஏன் வயிறு வலி வந்துச்சு அப்படின்லாம். ஆனால் இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் திடீர்னு என்னடா ஒரு நாளில் நடந்துச்சு எல்லாமே அப்படின்றனால அப்புறம் நாங்கள் யோசிக்கும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு நாங்கள் பண்ண தப்புக்கள் என்ன அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து ஃபுல்லாக சிப்ஸு, ஓப்பனாக சொல்லப்போனால் அந்த மாதிரி அச்சு முறுக்கு, பொட்டேட்டோ சிப்ஸு அந்த எல்லாமே நல்லாவே பாப்பா முறுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. அது என்ன பண்ணுறதுன்னா, குழந்தைங்க வந்து எப்பயுமே எல்லா குழந்தைகளும் அப்படியான்னு தெரியல, ஆனால் எங்கள் பாப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அச்சு முறுக்கு பாக்கெட் வாங்கி கொடுத்தா அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அந்த ஃபுல் பாக்கெட்டுமே காலி பண்ணாமல் வைக்க மாட்டாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அது வேணும் வேணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே அந்த முறுக்கு ஒரு 7 முறுக்கு இருந்துச்சுன்னா 7மே முடிச்சிருவாங்க. ஸோ குழந்தைங்க வந்து அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. நான் பண்ண தப்பு அதுதான். ஐயோ அழுதுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது மற்றவங்க சொல்லுவாங்க, அழுகுதுல்ல ஒன்னாச்சும் எடுத்துக்கொடு ஒன்னாச்சும் எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லி மொத்தமாக முடிச்சிடுறது. அந்த டிவி பார்க்கும்போது சாப்பிட்றது அந்த மாதிரி எல்லாமே ஒரு நாள் அந்த ஒரு ஃபுல்லாக முடிச்சு அந்த எண்ணெய் பொருள் எப்படி இருக்கும், அதே மாதிரி சிப்ஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக. இதில் நாங்கள் என்னன்னா, இனியும் நாங்கள் என்ன இனியும் இல்லை, அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நாங்களாம் எங்கள் குழந்தைக்கு பெருசாக என்ன சொல்கிறது இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கறது கிடையாது. லேஸு, அப்புறமா அந்த ஃப்ரூட்டி, அது இதுன்னு அது சொல்லலாமா ஃப்ரூட்டின்ற பேர்லாம்,
ஃப்ரூட்டி, குர்குரே அந்த மாதிரி ஜூஸ், அந்த மாதிரி பாட்டில் அடைக்கப்பட்ட எல்லா ஜூஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா?
பாட்டில் அடை எதுவுமே நாங்கள் குர்குரே லேஸ் எல்லாம் இது வரைக்கும் பாப்பா சாப்பிட்டதே இல்லை.
வாங்கி கொடுத்தது கிடையாது.
அதில் நாங்கள் ரொம்ப பெருமையாக இருந்தோம். அப்போ பாப்பாவுக்கு எதுவுமே ஆகாது, நம்ம அவ்வளோ சூப்பராக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். ஆனால் இதில் நாங்கள் கோட்டை விட்டுட்டோம். இதை நாங்கள் பண்ணியிருக்கவே கூடாது, அது வந்து ரொம்ப தப்பு. அதுவும் என்ன பொருள் தானே,
அதே மாதிரி பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டா 2, 3 பிஸ்கட் வாங்கிட்டு வருவாங்க. பிஸ்கட் பாக்கெட் வாங்குவாங்க. அப்ப அட் அ டைம்லயே வந்து 2 பிஸ்கட் பாக்கெட்டையும் காலி பண்ருவாங்க.
அதாவது 2 பார்த்துட்டாங்கன்னா அந்த ரெண்டையுமே சாப்பிடணும், அப்பயே சாப்பிடணும் அப்படின்றது அவங்களுக்கு. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டில் 7 8 இருக்கும் ஏன்பா, அதில் வந்து அந்த அப்போ அந்த 7 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் அம்மா அந்த பிஸ்கட் இருக்குல்ல எடுத்துத்தா எடுத்துத்தான்னு சொல்லுவாங்க.
ம். ஆனா எங்களோட கான்சன்ட்ரேஷன்லாம் சொன்ன மாரி, சவி சொன்ன மாரி அந்த லேஸ், பிங்கோ அந்த இதுல கான்சன்ட்ரேஷனா இருக்கும்ல. அது சாப்பிடலைல்ல.
ஆமாம்,
அதே மாரி பாட்டில் அடைக்கப்பட்ட ஜூஸ் வகைகள் சாப்பிடலைல்ல. அப்போ ஓகே.
அப்போ என் பிள்ளை வந்து ரொம்ப ஹெல்தி, சேஃபாக இருக்காங்க அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம்.
எதுவும் வராது. சேஃபா இருக்காங்க, ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்ற ஒரு மூடத்தனத்திலே நாங்க இருந்துட்டோம்.
ஆமாம். ரெண்டாவது வந்து இந்த பர்கரு, பீஸா அந்த மாதிரி விஷயமெல்லாம் மாசத்துல ஒரு தடவை கூட நாங்கள் வாங்கி கொடுக்க முடியும்.
என்ன?
எப்பயாச்சும் ஒரு தடவை வாங்குவோம். அந்த மாதிரி தான். ஒரு 6 மாதத்துக்கு 2 தடவை வாங்குவோம்ப்பா.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
3 மாசத்துக்கு ஒரு தடவை கூட வச்சுக்கலாம்.
அப்படி கூட வச்சுக்கலாம். அப்படிதான் வாங்கி கொடுப்போம். சிலவங்க வந்து இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்றனால அதனால மட்டும்தான் அப்படின்னா, எங்கள் பாப்பா அதெல்லாம் மோஸ்ட்லி விரும்ப, அது சும்மா ஒரு வாய் கடிப்பாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு தந்துடுவாங்க. அது விரும்பவே மாட்டாங்க. ஆனால் இந்த சிப்ஸு இந்த ஐட்டம் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அந்த அதான் சொல்கிறேன்ல, ஒரு நாள் இப்போ வந்து ஒரு ஆசைக்கு கொடுக்கலாம், ஒன்று கொடுக்கலாம், சாப்பிட்டா முடிஞ்சு. மறுபடியும் அழுதாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம். அழுதுட்டு போகிறாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்க கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்களே அழுகி நிறுத்திடுவாங்க. ஆனால் அந்த தப்பு நாங்கள் பண்ணாமல், ஐயோ பாப்பா அழுகுது, எப்படி அழுகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம். அதுதான் ஆக்சுவலாக இந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்தது எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா எங்கள் பாப்பா இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்சு. அப்புறமா நம்ம கரெக்டாக இருந்தாலுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது கொடுக்காத இது கொடுக்காதன்னா, நீ மட்டும்தான் பிள்ளை வளர்க்குறியா, சுற்றி அங்கே பாரு எல்லாத்தையும் தான் சாப்பிட்றாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலே தப்பு. அதை இதையும் வாங்கி சாப்பிட்டு பழகணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்போதான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நான் அப்படி இருந்து மோஸ்ட்லி வந்து சில ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கவே மாட்டேன். ஆனால் அதுதான் சொல்கிறேன்ல, இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்து நம்ம வேஸ்ட்டு தான். இதே மொத்தமும் இவ்வளோ ஃபுல்லாக நான் இது ஃப்ரைட் ஐட்டமாக கொடுத்துட்டு இந்த பக்கம் கான்சன்ட்ரேஷன் பண்ணது எனக்கு வேஸ்ட்டு. அப்புறம் வந்து நான் இது வரைக்கும் சரி நம்மளும் ஒரு குட் மதர் தான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் எங்களுக்கு வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அந்த நாள் தான் எங்கள் லைஃப்பில் வந்து பெரிய, எங்கள் லைஃப்பில் அந்த ஒன் டே வாழ்க்கையை பெருசாக புரட்டி போட்ட ஒரு நாள் அப்படின்றது அதுதான். என்ன அப்படின்னா, நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூல் போகிறாங்க, அதாவது புதுசாக அப்போ தான் போகிறாங்க, அன்னைக்கு தான் போகிறாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஸோ அன்னைக்கு தான் போகும்போது பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நான் ஸ்கூல் போகலை, எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன், சரி எப்பயும் மாதிரி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் போக பிடிக்கல அப்படின்னா வந்து எனக்கு தூக்கம் வருது, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சமாளிப்பாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, சரி ஃபஸ்ட் டைம் புது ஸ்கூல் போகிறனால பாப்பா வந்து அப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு பாப்பா அடுத்து போக போக பிடிச்சிரும் பாப்பாவுக்கு. ஏன்னா நாங்களும் அந்த ஸ்கூல் போய் பார்த்துட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. மேமுக்கு எல்லாமே நல்லா சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ பாப்பா ஃபஸ்ட் டைம் போகும்போது அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அனுப்பிட்டோம். ஆனால் ரொம்ப சிவியராக வயிறு வலிக்குதுமா அப்படிலாம் எதுவுமே சொல்லலை, லைட்டாக சொன்னாங்க வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க. காலையில் வந்து பிரியாணியில் அந்த கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் கொடுத்தோம். அது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னா பாப்பாவுக்காக தான் வச்சாங்க. ஸோ அதுதான் நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடு கொடுத்துட்டு டிஃபனில் பீட்ரூட் சாதம் பண்ணி கொடுத்தோம். அன்னைக்கு நாங்கள் அந்த ஒரு தப்பு பண்ணோம். என்னன்னா அச்சு முறுக்கு அப்புறம் குஜி சிப்ஸு, அதுதான் ஸ்நாக்ஸ் வச்சுட்டோம்.
ஸ்நாக்ஸ்க்கு அதை வச்சு விட்டோம். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே ஃபஸ்ட் டே அப்படின்றதுனால அதை நாங்கள் வச்சு விட்டோம். பாப்பா வயிறு வலின்னு ரொம்ப டிஸ்டர்பாக ஆகிட்டாங்க போல இருக்குது. ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 12 மணிக்கு எனக்கு கால் வருது. பாப்பாவுக்கு வந்து வயிறு வலிக்குது, நாங்கள் வந்து ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு சுடுதண்ணியெல்லாம் கொடுத்துட்டு படுக்க வச்சுருக்கோம், பாப்பா தூங்கிட்டாங்க, நீங்கள் வந்து கூட்டு போகிறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதாவது கூட்டு போகிறீங்கன்னா போக, இல்லாட்டி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டாங்க. ஆனால் எனக்கு மனசு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு. இல்லைங்க இல்லைங்க மேம், நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டு ஒர்க்கு போயிருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க நம்ம போய் பாப்பா கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டில் கூட படிக்க வைப்போம். ஏன்னா இன்னைக்கு காலையில் வந்து அந்த பிரியாணி சாப்பிட்டனால செமிக்காமல் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு வர்ற ஒரு வயிறு வலி. அது வந்து நாங்கள் என்ன நினைப்போம், இதுதான் நினைப்போம். வயிறு வலி வந்துருக்கனால நாங்கள் நினைப்போம் சரி பிரியாணி சாப்பிட்ருக்காங்க, ஸோ ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கலாம் அப்படின்னு வீட்டில் வந்து படுக்க வைக்கலாம். இல்லாட்டினா நம்ம இப்பயும் வயிறு வலின்னு சொன்னால் நேராக நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் நாங்கள் போனோம். போனப்போ பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. வந்து நாங்கள் வந்தோடனே பாப்பாவை எழுப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அப்பயும் பாப்பா டல்லாக தான் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போகும்போது பாப்பா வந்து எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் வரலை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. சரி வாமிட் வர அளவுக்குன்னா ஏதாச்சும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்குமோ அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மறுபடியும் பழைய மாதிரி நார்மலாக ஹாஸ்பிட்டல் போவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது இது வந்து ஆக்சுவலாக 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த விஷயம். அப்படிதானப்பா, 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த விஷயம். அப்போ வந்து எங்களுக்கு எல்லாமே மறந்துருக்கும். ஒரு வயிறு வலி அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது 2 மணிக்கு எல்லா கிளினிக்குமே க்ளோஸ். அப்போ நாங்கள் என்ன பண்ணினோன்னா, அப்போ என்ன பண்ணுறது, ஆனால் பாப்பாவுக்கு வயிறு வலிக்குது, வாமிட் வர மாதிரி இருக்கு, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து நெட்டில் பார்த்தோம், எங்கள் ஊரில் வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பனாக இருக்குன்போது ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கவும் டக்குன்னு அங்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ அவைலபிளாக இருக்கீங்களான்னு கேட்டு நாங்கள் நேராக அங்கே போனோம். வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே போனோம். போனோடனே சார் வந்து செக் பண்ணாங்க. நாங்கள் சொன்ன அந்த மாதிரி இந்த பாப்பா வந்து இது சாப்பிட்டாங்க, காலையில் சாப்பிட்டாங்க அப்படின்னு, அந்த பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொன்னோம். சார் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது அவர் வந்து உண்மையிலேயுமே கரெக்டாக வயிற்றுல இப்படி அமுக்கி அமுக்கி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சைடு வயிற்றுல அமுக்கும்போது
கரெக்டாக ரைட் சைடு அப்டமன்ல அந்த தொப்புளுக்கு நேராக அப்படி அமுக்கவும் பாப்பா சுளீர்னு ஒரு இது பண்ணுச்சு,
கத்திருச்சு, பயங்கரமாக கத்திருச்சு.
கத்திருச்சு.
அப்போ சார் வந்து சொன்னார், இது வந்து Appendix மாதிரி தெரியுது, நீங்கள் வந்து எதுக்கும் ஒரு ஸ்கேன் பண்ணி அல்ட்ரா ஸ்கேனை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அல்ட்ராசவுண்ட் எடுத்துக்கோங்க.
எங்களுக்கு அப்பயே கொஞ்சம் டவுன் ஆகிட்டோம் நாங்கள். என்னடா இப்படி சொல்கிறாங்களே திடீர்னு அப்படின்னு, வயிறு வலின்னு சும்மா இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வயிறு வலின்னு இருக்குது, இது எப்படி Appendix ஆகும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பாப்பாவுக்கு வாமிட் வந்துட்டே இருக்கு. ஆனால் எங்களுக்கு தெரியாது வாமிட்டு, ஃபீவரு, வயிறு வலி அப்படிலாம் வந்து Appendix தான். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு அப்படி வந்துச்சு. எல்லாருக்குமே அப்படி வருமா அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆனால் வந்து டாக்டர் சொன்னது வந்து பாப்பாவுக்கு மைல்டு ஃபீவர் இருந்துச்சு அப்போ. அப்புறம் வந்து இந்த மாதிரி அப்டமனை அமுக்கி பார்க்கும்போது ரைட் சைடு தானப்பா, அமுக்கி பார்க்கும்போது பாப்பா பயங்கரமாக கத்திட்டாங்க.
ரைட் சைடு அப்டமன் தான்.
அதுக்கப்புறம் வாமிட் வர மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ சார் என்ன பண்ணாங்க, ஒரு சிரப் இருக்குது, அந்த சிரப்பை எடுத்து இப்பயே நீங்கள் இங்கேயே வச்சு கொடுங்க, கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் செட்டில் ஆகலாம், சரியாகலை அப்படின்னா ஒரு ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த டானிக்கு வந்து கொடுத்தோம். பாப்பாவுக்கு அந்த ஒரு 5 ml கொடுக்க சொன்னாங்க. 5 ml கொடுத்த உடனே அப்படியே அதை ஃபுல்லாமே வாமிட் பண்ணிட்டாங்க. வாமிட் பண்ணோடனே பாப்பா சூப்பராக தெளிவாயிட்டாங்க. அப்போதான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஓ, இப்போ இவ்வளோ நேரம் அந்த ஃபுட்டு தான் வந்து டைஜஸ்ட் ஆகாமல் இருந்திருக்கு, பாப்பாவும் ஃபுட் பாய்சன் இல்லை டைஜஷன், ஃபுட் பாய்சன்னா மறுபடியும் வாமிட் வரும்ல.
ஃபுட் பாய்சன் அப்படின்னாங்க லாஸ்ட்டா. டைஜஷன் பண்ண. ஆமாமா.
அப்போது டைஜஷன் ஆகாமல் இருந்தால் தான் சிலவங்களுக்கு என்ன ஆகும்னா வாமிட் பண்ண ஒரு தலைவலியோ ஒரு இந்த மாதிரி வயிறு வலியோ அப்படின்னா வாமிட் பண்ணணும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ பாப்பா ரொம்ப டல்லாக இருந்தவங்க அந்த டைம் வந்து அம்மா எனக்கு ஒன்றுமே இல்லை, சூப்பராகிடுச்சுமா, வயிறுலாம் வலிக்கலம்மா, நான் சூப்பராக ஆயிட்டேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக, அவர் வந்து அப்டமன் அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்கிறாரு, நான் அதெல்லாம் பாருங்க சும்மா ஒரு அசம்ஷனில் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து அப்பாடா இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா பாப்பான்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்கள் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறோம். சார் பாப்பாவுக்கு இப்போ சரியாயிடுச்சுங்க சார், ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க சார் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறோம்
ஆக்சுவலா டாக்டர் வந்து திருதிருன்னு முழிச்சாரு. என்னடா இது நம்ம இப்படி சொல்றோம், இப்படி சொல்றாங்கன்ட்டு. சரி அப்ப பேரண்ட்ஸே இந்த மாரி சொல்றப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப நாங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொன்னோம். இதனால தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அவரு வந்து திருப்பி நாங்க வீட்டுக்கு போறப்ப சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. அடுத்த டைம் உங்களுக்கு அந்த பாப்பாவுக்கு வயிறு வலி வந்துச்சு அப்படின்னா, நேரா அல்ட்ரா ஸ்கேன் எடுத்துருங்க. எடுத்துட்டு என்கிட்ட வாங்க அப்படின்னு தான் சொன்னாரு.
அப்படின்னு சொன்னார். ஆனால் பாப்பா வந்து எனக்கு நல்லாயிடுச்சுமா, அப்படியே அந்த டல்லா எவ்வளோ டல்லாக இருந்தாலும் வண்டியில் வரும்போதெல்லாம் படுத்துக்கிட்டே வந்தாங்க. எவ்வளோ டல்லாக இருந்தாலும் அதை வாமிட் பண்ணோன்னே எல்லாமே சூப்பராகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நல்லாயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டானிக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். சரி மறுபடியும் வாமிட் பண்ணாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா கண்டிப்பாக இனி வாமிட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. வர வர மறுபடியும் வீட்டில் இருந்து அந்த சிரப் கொடுத்துட்டோம். அந்த சிரப் கொடுத்ததுக்கு அப்புறமா நல்லா தூங்கிட்டாங்க. தூங்கி எழுந்திரிச்சு மறுபடியும் எனக்கு வந்து வாமிட் வருதுமா, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
வயிறு வலிக்குது.
அப்போதான் எங்களுக்கு அதோட அவேர்னஸேவும் தெரிஞ்சிச்சு. சார் சொன்னதுல ஏதோ ஒரு இருக்கும், பாப்பா வந்து அந்த நேரத்துக்கு பாப்பாவுக்கு வந்து சரியாயிருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நேராக ஸ்கேன் எடுக்க போனோம்.
ஒரு வேளை இருக்குமோ?
பச்சை தண்ணி பாப்பானால குடிக்க முடியல. தண்ணி குடிக்க குடிக்க வாமிட் பண்ணிட்டே இருக்கு. அந்த ஸ்கேன் சென்டர்ல கிட்டத்தட்ட 10-15 பேர்
5 மணிக்கு நாங்க போனோம்.
ஸ்கேன் சென்டருக்கு.
10-15 பேர்கிட்ட இருந்தாங்க, ஆல்ரெடி இருந்தாங்க.
ம்.
5 மணிக்கு போனோம், 8 மணிக்கு நாங்கள் வந்தோம்.
8 மணிக்கு.
அதுக்கிடையில பாப்பா கொஞ்சம் கூட தண்ணி குடிக்கல, வாமிட் வர மாதிரி இருக்கு, வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஃபீவர், வாமிட்டு, ஃபீவரு, ரெண்டாவது வயிறு வலி அப்பப்போ சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் அங்கே காமிக்கிறோம். அந்த எங்களோட இது வர்றது வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் கூட்டு போகிறோம். அங்கே பாப்பா வந்து பிடிச்ச இடத்துக்கு கூட்டு போகிறோம். எதுவுமே பாப்பா அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு வாமிட் வருது, எது மொபைல் காமிக்கிறோம், மொபைல் தரோம் பாப்பா அப்படின்றோம். எனக்கு எதுவுமே வேணாம்னாங்க. எங்களுக்கு அப்போ தான் ரொம்ப ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. ரெண்டாவது அப்புறம் கடைசியில் பாப்பாவை கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் பண்ணாங்க. அதே மாதிரி சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு வந்து சிவியராக இருக்குது, நீங்கள் இப்போயே ஆப்ரேஷன் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போயிருங்க, இப்போயே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல். அது பாப்பாவுக்கு தண்ணி எதுவும் குடுத்துறாதீங்க. ஆப்ரேஷன்லாம் ஆக்சுவலா அந்த இடத்துல சொல்லல. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாப்பாவுக்கு தண்ணி எதுவும் குடுத்துறாதீங்க. ஃபுட் எதுவும் குடுத்துறாதீங்க. நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. அங்க போய் மொத அங்க போயிருங்க அப்படின்றது தான் அவருக்கு சொன்னதேவும். எங்களுக்கு அப்பயும் கூட அந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற நாலேட்ஜ் அப்பயும் எங்களுக்கு வரல.
ஆனால் எனக்கு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நான் அந்த Appendix நான் அவர் சொன்னதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்தேன். குரோம்லலாம் போட்டு பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து என்ன சொன்னாங்க, சிவியராக இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து இன்னும் நாள் கடத்தக்கூடாது அப்படின்னு. நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு எதனால் வாமிட்டிங்காக இருக்கும், ஏதாச்சும் ஒரு என்ன சொல்ல ஃபுட் பாய்சனாக ஏதாச்சும் ஒன்று இருக்குமோ, அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டானிக் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்றதுல தான் எங்கள் அந்த மென்டாலிட்டியில் தான் நாங்கள் போனோம்.
அந்த தான்.
ஆனால் Appendix அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப சிவியராக இருக்குது, பெருசாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் நேராக அந்த அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போயிட்டோம். போனோடனேமே அவங்க எங்கே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ரிப்போர்ட் முன்னாடி போயிடுச்சு. அவங்க வந்து சொன்னாங்க, போனோடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக நாளைக்கு நாங்கள் போகிறது 9 மணி இருக்கும், ஏன்பா 9, 9:30 இருக்கும் நைட்டு போகிறோம், 6 மணிக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன், இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகியே வரல, ஆப்ரேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகலை. இவ்வளோ பெருசாக இருக்குது, சிவியராக இருக்குது, நீங்கள் டக்குன்னு பண்ணணும் அப்படின்றதுல எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அப்படியே நேராக வந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா அந்த டைமில் நாங்கள் இவ்வளோதான், எவ்வளோ ஸ்கேனுக்கு எவ்வளோ எடுப்போம் அந்த அளவுக்கு தான் எங்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அத்தைக்கு தெரிஞ்ச அவங்களுமே விஹெச்னா இருக்கிறனால நர்ஸ் விஹெச்னா இருக்கிறனால அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை வச்சு இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் இந்த மாதிரி எங்கள் சுச்சுவேஷனை சொன்னதுக்கப்புறமா நாங்கள் நெக்ஸ்ட் டே காலையில் நாங்கள் 10 மணிக்கு நாங்கள் கட்டிடுறோம் அமௌண்ட்டை, நீங்கள் என்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுங்க அப்படின்னோடனே அவங்க அடுத்த லெவல் பண்ணாங்க.
இப்ப எஸ்கச்சன் ஆயிட்டாங்க.
வென் பிளான் போட்டாங்க. அதுக்கப்புறமா யூரின் டெஸ்ட்டு, எக்ஸ்ரே எல்லாமே அந்த நைட்டே, அந்த ஒரு நாள் நைட்டே அந்த எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. எங்களுக்கு ரொம்ப பயம். ஆப்ரேஷன் அடுத்த நாள் 6 மணிக்கு காலையில் விடிய காலையில் 6 மணிக்கு என் பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது, எதுக்குமே ப்ரிப்பேர் நாங்களும் ஆகலை, பாப்பாவும் ஆகலை. என்ன சொல்கிறது, சிலவங்களுக்குலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக்கப் போவாங்க. அந்த மாதிரி எதுவுமே டேப்லெட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் அப்படிலாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. அது ஆக்சுவலாக அது இல்லாததும் ஒரு விதத்தில் நல்லது தான்.
நல்லதுதான்.
ஏன்னா நாங்கள் எப்படா ஐயோ அப்படின்ற மாதிரி பயந்துகிட்டே இருக்கிறதுக்கு அந்த ஒரு நாள் டக்கு டக்குன்னு எக்ஸ்ரேலேருந்து யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு எல்லாமே அந்த 9 மணிலேருந்து கிட்டத்தட்ட 12, 1 மணி வரைக்கும் டெஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் குளுக்கோஸ் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வந்து தண்ணி அந்த அந்த டைமில் சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் தண்ணி கொடுக்கவே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தண்ணியும் கொடுக்காம இருந்தோம். அடுத்த நாள் 6 மணின்னு சொன்னாங்க. அது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கரெக்டாக 7 மணிக்கு பாப்பாவை ஆப்ரேஷன் தேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க. அது எங்களால் உண்மையிலேயுமே இதுக்கப்புறம் அந்த அந்த ஆப்ரேஷன் தேட்டர் போயிட்டு பாப்பா ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா பாப்பாவை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக நாங்கள் உடஞ்சி போயிட்டோம். எங்கள் பிள்ளைய நாங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தோம் அப்படின்னு அப்பயே நாங்கள் யோசித்தோம். என்ன சொல்கிறது, தனியாக அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனது எப்பயுமே எதுக்குமே நம்ம குழந்தைகளை நம்ம தனியாக ஸ்கூலுக்கு விடுறோம், அவ்வளோதான். அவ்வளோ பெரிய விஷயத்த பாப்பா ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. அதெல்லாம் உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் நினைக்கும் போது இனிமேல் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இனி எனக்கு தோணுது. அதே மாதிரி இப்போ அடுத்த இது வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு வருமா, இல்லை லென்த்தாக வந்தால் பார்ட் 2ன்னு போடுவோம். ஸோ இந்த ஆஃப்டர் ஆப்ரேஷன் வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை எல்லாமே நாங்கள் சொல்லியிருக்கோம், இன்ச் பை இன்ச்சாக சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு சிலவங்க நார்மலாக 24 ஹவர்ஸ் வந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இது வந்து பேசிக்காக நமக்கு தெரியும். ஆனால் அதில் வந்து பிள்ளைங்க படுற ஸ்ட்ரகிள் இருக்கே அப்பா, சத்தியமாக அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் ரொம்ப ஃபேஸ் பண்ணவே முடியாது. அதெல்லாம் யாருனாலையும் ஃபேஸ் பண்ணவே முடியாது. இப்போ வந்து ஆக்சுவலாக இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு மட்டும் நடந்திருக்குன்னு இல்லை. இப்போ மேபி நீங்கள் வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸில் யாருக்காச்சும் குழந்தைகளுக்கோ யாருக்காச்சும் கண்டிப்பாக இது அப்பெண்டிக்ஸ்ன்றது நடந்திருக்கும். ஸோ அவங்களுமேவும் இதெல்லாமே நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பதிலாக தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி விஷயம்.
நீங்களும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அதை பார்த்து நான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், புதுசாக பார்க்கவங்களா இருக்கட்டும், அவங்களும் அதை பற்றி ஒரு நாலேஜ், ஒரு அவேர்னஸாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
அது எங்களால் உண்மையிலேயுமே சாரி.